Praise the Lord. இன்னைக்கு பைபிள் கதை ஒன்று பார்க்கலாமா? எருசலேமில் பெரிய கோவிலில் பண்டிகை திருவிழாவான பாஸ்கா வந்தது. அந்த நேரத்தில் ஏசப்பா என்னை கைது செஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து இருந்த நேரம். அங்கே வந்து யூதர்கள் எப்போவுமே தரையிலிருந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்க படுத்துக்கிட்டோ அல்லது பக்கவாட்டில் சாய்ந்து கொண்டு தான் சாப்பிடுவாங்க. அதனால் அவங்க கை கால்களை கழுவுறது வழக்கம். அப்போ அங்கே வந்து ஏசப்பாவும் அதே போல் கை கால்களை கழுவிட்டு வருவாங்கன்னு காத்திருந்தாங்க. ஏன்னா அந்த இடத்துல அவர் தான் பிரதான விருந்தாளியாக இருந்தார். அவருடைய வலது பக்கத்துலேயும் இடது பக்கத்துலேயும் யார் உட்காருவாங்கன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பெரிய கூச்சலே நிலவுச்சு. நான் தான் வயதில் பெரியவன், நான் தான் வலது பக்கத்தில் உட்காருவேன்னு பேதுரும், நம்ம கூட்டத்தில் நான் தான் கடைக்குட்டி, அதனால நான் தான் அமருவேன்னு சொல்லி யோவானும், நம்ம கூட்டத்தில் பணப்பொறுப்பு என்கிட்ட தான் இருக்குன்னு யூதாசும் ஆள் ஆளுக்கு எனக்கு தான் உனக்கு தான்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சாங்க. மேலறையில் இருந்த இயேசு மாடிப்படி ஏறி வந்தார். ஏசப்பா உள்ளே போய் மேலாடையை கழட்டிட்டு இடுப்பில் நல்ல ஒரு துண்டை எடுத்து கெட்டிட்டு அந்த துண்டு கீழே தொங்குறபடி வைத்துட்டு ஒரு தட்டையும் அதோடு கூட ஒரு குவளை நிறைய தண்ணீரையும் எடுத்து கொண்டு வந்தாங்க. கீழே குனிந்து மண்டியிட்டு தாளத்தை கீழே வச்சு சீடர்களை காலை அதில் எடுத்து வச்சு தாளத்தில் தண்ணீர் கூஜால இருந்த தண்ணீரை ஊற்றி பாதங்களை கழுவுனாங்க. இடுப்புல கட்டியிருந்த துணியால பாதங்களை துடைச்சாங்க. இப்படி ஒவ்வொருவருடைய பாதங்களையும் ஏசப்பா கழுவுனாங்க. சீடர்கள் வாயடைத்து போயிட்டாங்க. காற்று கூட அசைய முடியாத ஒரு மௌனம். இந்த சீடர்கள் தான் யார் பெரியவர் என்று தங்களுக்குள்ள சண்டை போட்டு கொண்டவங்க. ஆனா எல்லோருக்கும் பெரியவரான பிரதான விருந்தாளியான ஏசப்பா எல்லாரும் பாதங்களையும் கழுவுனாங்க. இயேசு பேதுருவின் காலை தொட்டவுடன் வெடுக்குன்னு காலை பின்னாலே இழுத்து கொண்டாங்க. ஆண்டவரே, குருவே, நீங்களாம் என் காலை தொடணுன்ட்டு. இயேசு அமைதியாக பேதுருடைய பாதத்தை தொட்டு கட்டாயமாக எடுத்து தாளத்தில் வச்சு, பேதுரு, உன்னை நான் கழுவியே ஆகணும், இல்லைன்னா உனக்கு என்னோட பங்கு இல்லைன்னு சொன்னாங்க. இயேசு எல்லாருடைய கால்களையும் கழுவி துடைத்து தாளத்தையும் ஜாடியையும் உள்ளறைக்குள்ள கொண்டு போய் வச்சுட்டு அங்கிருந்து மேலாடையை அணிந்து கொண்டு வந்தாங்க. சீடர்களுடைய மௌனம் இன்னும் கலையலை. சீடர்கள் பிரமிப்பில் இருந்தாங்க. என்னை ஆண்டவர் என்கிறீர்கள், சிலர் போதகர் என்கிறீர்கள், என் செயல்களை கவனித்தீர்களா என்று ஏசப்பா சொன்னாங்க. ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்க பாதங்களை கழுவுனேன்னா நீங்களும் ஒருவர் பாதங்களை ஒருவர் கழுவணும், இதற்கான மனநிலை உங்களுக்கு இருக்கணும்னு சொன்னாங்க. என்னை குருவாக நீங்க ஏற்றுக்கொண்டது உண்மைனா குருவுக்கு மிஞ்சியனான சீடன் வேலைக்காரன் எஜமானை விட பெரியவனாகி விட முடியாதே. இவற்றை மனதில் வச்சுக்கிட்டு என்ன முன்மாதிரியை எடுத்துட்டு பிறருக்கு சேவை செய்யுங்கன்னு சொன்னாங்க. சீடர்கள் தலை கவிழ்ந்தாங்க. அவர்கள் உள்ளம் உயர்ந்திருந்தது. சேவை செய்வதில் முதலிடம் பெற வேண்டும் என்ற உண்மையை சீடர்கள் கற்றுக்கொண்டாங்க. இயேசு தன் வாழ்நாளெல்லாம் பணிவு, தாழ்மை, அன்பு, நேர்மை இவைகளுக்கே முன்னுரிமை கொடுத்தார்.
நாமும் நம்மை தாழ்த்தியவர்களாக வாழும்போது உயர்வு நிச்சயம் உண்டு என்பதை மறந்து விடாதீங்க. தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். God bless you.